கிவில் ஓயா திட்டம் வவுனியா வடக்கு பிரதேசத்தில் தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுகின்ற நிலைமைகள் காணப்படுகின்றது. அந்த வகையில் மகாவலி அதிகார சபை கிவில் ஓயா திட்டத்தில் பெருமளவான தமிழர்களின் பூர்வீக காணிகள் சூறையாக்கப்படுகின்றன. மகாவலி அதிகார சபையின் எல் வலயத்தால் முன்னெடுக்கப்படவுள்ள கிவிலோயா திட்டத்தால் எமது தமிழ் மக்களுக்கு ஏற்படவுள்ள பாரிய பாதிப்பு நிலை தொடர்பிலும் இந்த உயரிய சபையில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். மா ஓயா அல்லது பெரிய ஆறு மற்றும் சூரியனாறு ஆகிய ஆறுகளை மறித்து பாரிய அணைக்கட்டு அமைக்கப்பட்டு கிவிலோயா திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிய முடிகின்றது. இந்த பாரிய நீர்ப்பாசன திட்டத்தில் 6000 ஏக்கர் நீர்ப்பாசன விவசாய காணிகள் வெளியோயாவில் அத்துமீறி குடியேறிய பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் அறிய முடிகின்றது. இவ்வாறாக கிவில் ஓயா திட்டத்தினை செயல்படுத்தினால் வவுனியா வடக்கில் உள்ள தமிழர்களின் பூர்வீக விவசாய குளங்கள் மற்றும் அவற்றின் கீழான வயல் நிலங்கள், தமிழர்களின் பூர்வீக கிராமங்கள் பலவும் நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்படும் என்பதை கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த வகையில் ராமன்குளம், கொட்டோடைக்குளம், ஓயாமடுக்குளம், வெள்ளான்குளம், பெரியகட்டுக்குளம், பனிக்கல் மடுக்குளம், சன்னமுற்ற மடுக்குளம், கம்மாஞ்சிக்குளம், குறிஞ்சாக்குளம், புலிக்குட்டிக்குளம், திரிவச்சகுளம் முதலான சிறிய நீர்ப்பாசன குளங்களும் வெடிவைத்த கல்லு குளத்தின் கீழ் வரும் வயல்காணிகள் பகுதியளவிலும் நாவலர் பாம், கல்லாற்றுக்குளம், ஈச்சன்குளம், கூழாங்குளம் வயல்காணிகளும் வவுனியா வடக்கிலுள்ள பழந்தமிழ் கிராமங்களான காட்டுப்பூவரசங்குளம் கிராமம், காஞ்சூரமோட்டை கிராமம், மருதோடை கிராமத்தின் ஒரு பகுதி உள்ளிட்ட பகுதிகள் குறித்த நீர்ப்பாசன அணைக்கட்டின் நீரேந்து பகுதிகளாக மாறும் அபாயம் ஏற்படும். அதேவேளை தமிழர்களின் இதய பூமி எனப்படுகின்ற பூர்வீக மணலாற்று பிரதேசத்தை வெளியோயாவாக மாற்றிவிட்டு அங்கு அத்துமீறி குடியேற்றப்பட உள்ள பெரும்பான்மை இனத்தவர்களே இந்த கிவில் ஓயா நீர்ப்பாசன திட்டத்தால் பயன்பெற உள்ளனர். தற்போது ஆட்சி பீடத்தில் இருக்கின்ற இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் இந்த கிவிலோயா திட்டத்தை செயல்படுத்துவதில் அதிக அக்கறையோடு செயல்படுவதாக அறிய முடிகின்றது.
தமிழ் மக்களின் சிறிய பூர்வீக விவசாய குளங்கள் மற்றும் அவற்றின் கீழான வயல் நிலங்கள், தமிழ் மக்களின் பூர்வீக கிராமங்கள் என்பவற்றை விழுங்குகின்ற இந்த கிவில் ஓயா திட்டத்தை தயவு செய்து உடனடியாக நிறுத்துமாறு இந்த உயரிய சபையினூடாக கோருகின்றேன். அத்தோடு மகாபலி அதிகார சபை இந்த திட்டத்திற்கென ஆக்கிரமித்து வைத்திருக்கின்ற தமிழர்களது பூர்வீக சிறிய விவசாய குளங்கள் மற்றும் அவற்றின் கீழான விவசாய நிலங்களையும் பூர்வீக தமிழ் கிராமங்களையும் உடனடியாக விடுவிப்பு செய்யுமாறு இந்த உயரிய சபையினரை கோருகின்றேன். எமது தமிழ் மக்கள் தமது பூர்வீக வாழ்விடங்களில் நிம்மதியாக வாழ்வதற்கும் பூர்வீக விவசாய நிலங்களில் விவசாயத்தை கொண்டு தன்னிறைவு பெறுவதற்கும் வழிவகைகளை ஏற்படுத்துமாறு உயரிய சபையினை கோருகின்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோ தனியார் ஊடகமாகும்.